வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தற்போது வரை நாடளாவிய ரீதியில் பதிவான வாக்கு வீதம். தேர்தல் முடிவுகள் அறிவிப்பது குறித்து தேர்தல் ஆணைக்குழு விடுத்த எச்சரிக்கை. பொதுத் தேர்தல் மக்களின் உரிமைகளை முதன்மைப்படுத்தும் சுதந்திரமான தேர்தலாக அமையட்டும் சஜித் தெரிவிப்பு. வாக்குகள் குறைவாக இருப்பதால் சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. மன்னாரில் இன்று பதிவு செய்யப்பட்டு 6 தேர்தல் முறைப்பாட்டு சம்பவங்கள். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் மீது தாக்குதல். தேர்தல் கடமையிலிருந்து அதிகாரிகள் இருவர் உயிரிழப்பு வெளியான காரணம். அருகம்பிக்கான பயண கட்டுப்பாட்டை தளர்த்திய இஸ்ரேல்.
பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை சரியான முறையில் உடனுக்குடன் மக்களுக்கு வழங்கும் ஒரே குறிக்கோளுடன் பல்வேறு சவால்களை தாண்டி உங்களுக்காக நேரலை மற்றும் வாட்ஸ்அப் வழியாக வழங்குகிறது சமூகம் ஊடகம். எமது வாட்ஸ்அப் குழு மூலமாக தேர்தல் முடிவுகளை பெற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள். சமூகம் ஊடகம் என்றும் உங்கள் தோழன்.
2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை 7 மணி முதல் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றன. இதற்கமைய தற்போது வரை நாடளாவிய ரீதியில் 30% வாக்குகள் பதிவாகியுள்ளன.
இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் மொத்தம் 8888 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அவர்களில் 5006 வேட்பாளர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை சேர்ந்தவர்கள். இந்த நிலையில் இன்று காலை 12 மணி வரையில் கண்டியில் 30 வீத வாக்குகளும், பதுளையில் 41 வீத வாக்குகளும், திகாமடுள்ளவில் 35 வீத வாக்குகளும், கேகாலையில் 32 வாக்குகளும், மட்டக்களப்பில் 30 வீத வாக்குகளும், பொலனறுவையில் 42 வீத வாக்குகளும், புத்தளத்தில் 30 வீத வாக்குகளும், திருகோணமலையில் 43 வீத வாக்குகளும், குருநாகலில் 28 வீத வாக்குகளும் மற்றும் மாத்தளையில் 40 வீத வாக்குகளும், யாழில் 36 வீத வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
தேர்தல் முடிவுகளை அறிவிப்பது தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தேர்தல் ஆணைக்குழு இது தொடர்பிலான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. கடந்த தேர்தலின் போது சில ஊடக நிறுவனங்கள் பிரதேச தேர்தல் வாக்கு எண்ணும் நிலையங்களிலிருந்து அதிகாரப்பூர்வமற்ற தகவல்களை பெற்றுக்கொண்டு பெறுபேறுகளை வெளியிட்டுள்ளனர். இதனால் தேர்தல் பெறுபேறுகள் தொடர்பில் மக்கள் மத்தியில் நிலவிய நம்பிக்கை சீர்குலைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே அதிகாரப்பூர்வமற்ற வகையில் தேர்தல் முடிவுகளை வெளியிட வேண்டாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வமற்ற தேர்தல் முடிவுகளை வெளியிடும் ஊடக நிறுவனங்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
10வது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை 7 மணி முதல் ஆரம்பமாகி நடைபெற்று வரும் நிலையில் அரசியல்வாதிகள் பலரும் தமது வாக்கினை அளித்து வருகின்றனர்.
அந்த வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை கொழும்பு 10 பஞ்சிகாவத்தை அபயசிங்காராம சைக்கோஜி பாலர் பாடசாலையில் தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார். மேலும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மெரிகானா சமுர்த்தி உற்சவ மண்டபத்தில் வாக்களித்ததுடன் அவருடன் அவரது தாயாரும் வாக்களிக்க வந்தமை விசேட அம்சமாகும். தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இவ்வருட பொதுத் தேர்தலில் பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து தெரிவு செய்யப்படுவார்கள் என தெரிவித்த அவர், எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு புதிய முகங்கள் தேவை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் தேர்தல் மாவட்ட வேட்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று காலை கிளிநொச்சி மாயவனூர் வித்தியாலயத்தில் வாக்களித்துள்ளார். மேலும் தபால்பெட்டி சின்னத்தில் போட்டியிடும் ஜனநாயக தேசிய கூட்டணியின் யாழ் மாவட்ட முதன்மை வேட்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான அங்கஜன் ராமநாதன் தனது வாக்களிப்பை அளவெட்டி சீனன் கலட்டி ஞானோதய வித்தியாலயத்தில் இன்று காலை பதிவு செய்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமை வேட்பாளர் ரா சாணக்கியன் பட்டிருப்பு தேசிய பாடசாலையிலும் தங்களது வாக்குகளை பதிவு செய்துள்ளனர். மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயத்திலே பதிவு செய்திருக்கிறேன். உண்மையிலே இந்த போடப்பட்ட வாக்கு இந்த நாட்டினுடைய அடுத்த 5 வருடங்களில் எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் வகையாக என்னுடைய வாக்கை நான் பயன்படுத்தியிருக்கிறேன். அதே போல வடக்கு கிழக்கு வாழ் மக்கள் அனைவரும் இம்முறை ஒரு அணியாக நின்று இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தை ஆதரிக்கிறதின் ஊடாக அடுத்த 5 வருடங்களிலே இந்த வடக்கு கிழக்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் பொறுப்பெடுத்து இந்த வடக்கு கிழக்கு வாழ் மக்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்த எதிர்காலத்தை அமைத்து தருவதற்கு நீங்கள் அளிக்கும் வாக்காகவே நீங்கள் அளிக்கிற வாக்கு அமையும். குறிப்பாக நாட்டினுடைய அரசாங்கம் பிரதான கட்சி ஜனாதிபதியுடைய கட்சிக்கு பெரும்பான்மை எடுக்கிறது சந்தேகமாக இருக்கும் ஒரு நேரத்திலே தமிழ் மக்களுடைய சார்பிலே பேரம் பேசும் சக்தியாக நாங்கள் இருக்கக்கூடிய ஒரு அரிய சந்தர்ப்பம் எங்களுடைய மக்களுக்கு கிடைத்திருக்கு. இந்த வாய்ப்பை எங்களுடைய மக்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த அடுத்த 5 வருடத்தை பொறுத்தளவிலே நாங்கள் இந்த மக்களுக்கான ஒரு சிறந்த ஒரு எதிர்காலத்தை அமைத்துக் கொடுப்பதற்காகவே உழைக்கக்கூடியவர்கள் எங்களுடைய கட்சி சார்பிலே இந்த முறை களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள்.
தமிழ் மக்கள் கூட்டணியின் யாழ்ப்பாண மாவட்ட முதன்மை வேட்பாளரான விஸ்வலிங்கம் மணிவண்ணன் அவர்கள் கொக்குவில் மேற்கு சிசிதக பாடசாலையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்தில் தனது வாக்கினை செலுத்தியுள்ளார். வாக்களித்த பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
இந்த வாக்களிப்பு நிலையத்திலே மக்கள் வரிசையில் நின்று வாக்களித்துக் கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் மிகவும் ஆர்வமாக இந்த வாக்களிப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த தேர்தலிலே மக்கள் இளையவர்களை, புதியவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும், ஒரு மாற்றம் வேண்டும் என்கின்ற ரீதியில் அதிகளவில் வாக்களிப்பில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் நானும் இன்றைய தினம் தமிழ் மக்கள் கூட்டணியுடைய மான் சின்னத்துக்கு வாக்களித்து விட்டு வந்திருக்கின்றேன். நான் வலுவாக நம்புகின்றேன், இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் கூட்டணிக்கு அமோக ஆதரவை தந்து இந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள்.
பொது தேர்தல் ஜனநாயகம் மற்றும் அமைதி முறையான மக்களின் உரிமைகளை முதன்மைப்படுத்தும் சுதந்திரமான தேர்தலாக அமையட்டும். சுதந்திரமாக மக்கள் தங்களுடைய கருத்துக்களையும் விருப்பங்களையும் தெரிவிக்க சந்தர்ப்பம் கிட்டட்டும் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
வீழ்ச்சி கண்டுள்ள அதல பாதாளத்திற்குள் இருக்கும் தேசத்தை, வங்குரோத்துள்ள நாட்டை இந்த பாதாளத்திலிருந்து மீட்க அனைவரும் கைகோர்த்து நாட்டின் மீட்சிக்கு 2020 லட்சம் மக்களும் பங்களிக்குமாறு சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு இன்று காலை ஆரம்பமானது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவருமான சஜித் பிரேமதாச இன்று காலை ராஜகிரிய கொடிவேகொடு விவேகராம விகாரை சந்திரலோகா தகம் பாடசாலை கட்டடத்தில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலையத்தில் தனது வாக்கை பதிவு செய்துள்ளார். அதன்பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
இம்முறை வாக்குகள் குறைவாக இருப்பதால் சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ இருக்கலாம் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வாக்களிப்பு கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சனாதன மன்றுக்கு அருகிலுள்ள மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. வாக்களித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இம்முறை வாக்குகள் குறைவாக இருப்பதால் சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ இருக்கலாம் என்று தெரிவித்துள்ளார்.
இன்று பொது தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வரும் நிலையில் வவுனியா நகர பகுதிகளில் வேட்பாளரின் துண்டு பிரசுரங்கள் வீசப்பட்டுள்ளதை போலீசார் அகற்றியுள்ளனர்.
குறிப்பாக நகரத்திற்கு அண்மையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு அருகில் இவ்வாறான வேட்பாளர்களின் கட்சி சின்னம் பொறிக்கப்பட்ட அட்டைகள், துண்டு பிரசுரங்கள் வீசப்பட்டுள்ளன. அவற்றை துரிதமாக அகற்றி எரிக்கும் செயற்பாடுகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஐக்கியத்திற்கு எதிராக இருப்பவர்களை திருத்துவதற்கு தமிழ் மக்கள் இந்த தேர்தலினூடாக சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் தெரிவித்துள்ளார்.
வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெடுப்பு நிலையத்தில் தனது வாக்கினை இன்று அவர் பதிவு செய்த பின்னர் கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
தமிழ் மக்கள் மத்தியிலேயும் தமிழர்களுடைய கலாச்சாரம், தமிழர்களுடைய பண்பாடுகள் ஒட்டுமொத்தமாக சீரழிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்தல் காலத்திலே ஆளுங்கட்சி சார்ந்தவர்களும் சில சுயேட்சை குழுக்களும் கிராமங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களை சீரழிக்கும் முகமாக மது போத்தல்களையும் ஏனைய சமூக சீரழிவு செய்கின்ற விடயங்களையும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தமிழர்களுடைய கலாச்சார அடையாளங்களாக இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாமே இந்த தேர்தல் காலத்திலே ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய சீரழிவை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே எதிர்காலத்திலே தேர்தல் திணைக்களம் இந்த தேர்தல் சட்டத்திட்டங்களை மிக இறுக்கமாக கடைபிடிக்க வேண்டும். அது ஒட்டுமொத்தமான மக்களினுடைய கலாச்சார சின்னங்கள், அடையாளங்கள், சமூக செயற்பாடுகளை மக்களை குழப்பாதமாறு செய்யப்பட வேண்டும்.
இனமத பேதமின்றி வன்னியில் அனைத்து மக்களிடமும் எமக்கு நல்ல வரவேற்பு உள்ளது என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் தெரிவித்துள்ளார்.
வவுனியா தமிழ் மகா வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெடுப்பு நிலையத்தில் தனது வாக்கினை இன்று பதிவு செய்த பின் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில்,
மிகவும் நன்றாக இருக்கின்றது. அனைத்து நாங்கள் 3 மாவட்டங்களுக்கும் பல கிராமங்கள், கிட்டத்தட்ட 1200 கிராமங்களுக்கு அளவுக்கு நாங்கள் போய் மக்களுடனான பொக்கெட் மீட்டிங்கள் போட்டு சந்திப்புகளை வைத்திருந்தோம். மிகவும் நல்ல முறையில் அவர்களுடைய வரவேற்பு இருந்துச்சு. இன மத வேறுபாடுகள் இல்லாமல் ஒரு அபிவிருத்தி கூடாக ஒற்றுமைகளை நாங்கள் செய்திருக்கிறோம் என்றும், அதே போல உரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில நான் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்தாலும் உயர்மட்ட அழுத்தங்கள் இருந்தாலும் சில விஷயத்துல எமது மக்களுக்காக மக்களுக்கு சார்பாக நின்றதெல்லாம் அந்த மாவட்ட மக்கள் மிகவும் வரவேற்கின்றார்கள். அதெல்லாம் தங்களுக்கு இந்த முறை உங்களுக்கு வாக்குகளாக நாங்கள் அளிப்போம் என்றும் கூறியிருக்கின்றார்கள்.
மன்னார் மாவட்டத்தில் இன்றைய தேர்தல் வாக்குப்பதிவுகளின் போது 6 தேர்தல் விதிமீறல் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் க. கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் மாவட்ட தேர்தல் நிலவரத்தை பொறுத்தவரையில் காலை 7 மணி முதல் 10 மணி வரையான நிலவரப்படி 98 வாக்களிப்பு நிலையங்களில் 21,784 வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இது மொத்த வாக்களிப்பில் 24 வீதமாகும். அதே நேரம் இதுவரை தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை மன்னார் மாவட்டத்தில் 26 தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அதில் இன்றைய தினம் 6 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவை சுமூகமான முறையில் தீர்க்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் ஒருவர் மீது நேற்றிரவு மூதூரில் வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தாக்குதலுக்குள்ளான நபர் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். காலி ஊரவத்த பிரதேசத்தில் கணவன் மனைவி கொலை சம்பவத்திற்கு உதவியதாக கூறப்படும் கர்ப்பிணி பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நேற்றைய தினம் அம்பலாங்கொட மாதம்பை பிரதேசத்தில் வைத்து விசாரணைகளுக்காக குறித்த பெண் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 10ஆம் தேதி உயிரிழந்த தம்பதி வசிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடைய கர்ப்பிணி பெண் ஒருவரே சந்தேக நபர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். தம்பதியினரின் கொலையை உளவு பார்த்ததாக சந்தேகத்தின் பேரில் குறித்த பெண் அவரது வீட்டில் வைத்து விசாரணைக்காக கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அம்பலாங்கொட மாதம்பை பகுதியைச் சேர்ந்த ரஞ்சன் என்ற 47 வயதுடைய நபர் மற்றும் 50 வயதுடைய மல்லிகா ஆகிய இருவருமே கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாக்களிப்பு நிலையங்களில் கடமையாற்றிய 2 உத்தியோகத்தர்கள் திடீர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்ததாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால தல்துவ தெரிவித்துள்ளார். கெஸ்பேவ வாக்களிப்பு நிலைய கட்டளை தளபதியாக கடமையாற்றிய ஒருவர் திடீர் சுகயீனம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். மேலும் கொபேகனே பிரதேசத்தில் 57 வயதுடைய வாக்களிப்பு நிலைய ஊழியர் ஒருவர் திடீர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதேவேளை நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு இடம்பெற்று வரும் நிலையில் தேர்தல் வன்முறைகள் எதுவும் இதுவரை பதிவாகவில்லை என காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால தல்துவ குறிப்பிட்டுள்ளார். இந்த மாதத்தின் கடந்த 10 நாட்களில் மாத்திரம் 61,767 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 16,82,482 பேர் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளனர். இந்தியாவிலிருந்து 15,197 பேரும், ரஷ்யாவிலிருந்து 9,680 பேரும், ஜெர்மனியிலிருந்து 4,899 பேரும் நாட்டிற்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இலங்கையின் அருகம்பே பிரதேசத்திற்கு செல்வதை தவிர்க்குமாறு கூறி இஸ்ரேல் தனது பிரஜைகளுக்கு பிறப்பித்திருந்த பயண கட்டுப்பாடுகளை தளர்த்தியுள்ளது. அந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பு சபையால் அந்த எச்சரிக்கை அளவை 4இலிருந்து 2ஆக குறைத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அருகம்பை பிரதேசத்தில் இஸ்ரேலியர்களை தாக்க திட்டமிட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதனால் மறு அறிவித்தல் வரும் வரை அருகம்பை பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு இஸ்ரேல் தனது குடிமக்களுக்கு கடந்த அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதேவேளை அருகம்பை மற்றும் பொத்துவில் பிரதேசங்களில் சர்ஃபிங் விளையாட்டால் இஸ்ரேலியர்கள் அதிகம் உலாவுவதால் ஏதேனும் ஆபத்து ஏற்படலாம் என கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தமக்கு தகவல் கிடைத்ததாக கடந்த 23ஆம் தேதி போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால தல்துவ தெரிவித்திருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அண்மையில் அரசாங்கம் அறிவித்தது. சந்தேக நபர்களில் மாலைதீவு பிரஜை ஒருவரும் அடங்கியுள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.